இப்போ மரவள்ளி கிழங்கை வச்சு ஈஸியாக எப்படி புட்டு செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப சத்தானது, எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு ஒரு கிலோ போல் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை ரெண்டை கட் பண்ணிவிட்டு தோலை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு உரித்தோம்னா தோல் வந்துடும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் கழுவிட்டேன். திரும்ப ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். திரும்ப ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறமா இதை வந்து நான் சீவுற கட்டையில் சீவிக்கிறேன். துருவுற நல்லா எப்படி துருவிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் துருவிட்டு செத்த நேரம் அப்படியே ஃபேன் காற்றுல உலர்த்த விட்டுட்டோம்னாக்கா அரிசி மாவு ரொம்ப போட தேவையில்லை. அதனால் இப்போ நான் எல்லாத்தையும் சீவிட்டு இது எல்லாத்தையுமே சீவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சீவிடுறேன். இப்போ சீவிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. ரெண்டு இது இருக்கும்ல, அதில் ரெண்டாவதுல வந்து நான் சீவிருக்கேன். சின்ன கன்று இல்லாமல் கொஞ்சம் பெருசில். இப்போ வந்து நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது உலர்ந்த பிறகு அந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு கையால் இப்படி பெசரி வீடியோவில் காமிக்கிற மாதிரியே பெசரி பெசரி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டுக்கணும். அப்படியே நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு மாவு எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ இப்போ நான் இதில் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் அப்படியே இது பண்ணிங்க. இப்போ எல்லா மாவையும் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் எடுத்து இதில் போட்டுட்டேன். இது சொல்லப்போனால் இப்போ ரெண்டு கப்பு அந்த திருவினது இருக்கும். ரெண்டு கப்பு ஃபுல்லாக இருந்திருக்கும். ரெண்டு கப்பு ஃபுல்லாக இருக்கும். நல்லா அழுத்தி அமுக்குனா ரெண்டு கப்பு இருக்கும். அதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு. சில இது வந்து கொஞ்சம் கிழங்கு ஈரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது அதுக்குள்ளே நான் பெசரி வச்சுட்டு அடுத்தது இட்லி கடாயை வந்து நான் போட்டிருக்கேன். சூடு பண்ணியிருக்கேன் தண்ணி ஊற்றி. இப்போ வந்து இது கொஞ்சம் மாவு வந்து அது இழுத்துக்குச்சு. அந்த கிழங்கு இழுத்த பிறகு இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் வந்து ஒரு ரெ விப்பரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றுனோம்னாலே அப்படி நல்லா அப்படியே புட்டு மாவு மாதிரி பொல பொலன்னு வந்துடும். ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாது, இப்படி கொல கொலன்னு கொர கொரன்னு சாரி கொர கொரன்னு அடிச்சுக்கணும். இப்படி புட்டு மாவு மாதிரியே அதே பதத்துக்கு வந்துடும் நம்ம அடித்தோம்னாலே. இப்போ நான் அதில் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. அதே மாதிரியே எல்லா மாவையும் அடித்து எடுத்துக்கணும். இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ நான் காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அடிக்கணும். மொத்தமாக போட்டு அடித்தோம்னா குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிக்கணும். இப்போ நான் அடிச்சிட்டேன். எல்லாத்தையும் அடித்து எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அருமையாக இருக்கும். நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நான் அடுத்ததை இப்போ வந்து எல்லா டம்ளர்லேயும் கிளாஸ் டம்ளரில் எண்ணெய் தடவிக்கிறேன். நம்ம வந்து கிண்ணம் கரண்டி எதில் குழி கரண்டியாக இருந்தால் கூட அதில் கூட வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து லேயர் லேயராக போடுறதுக்கு நம்ம அந்த கிளாஸில் போடுறது தான் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு க ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு லேயரு மாவு போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய், அதுக்கு மேலே மாவு கொஞ்சம் தேங்காய். ஆனால் எப்படி போடணும்னா கொஞ்சம் லைட்டாக லேசாக அமுக்கி விட்ட மாதிரி போடணும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. லைட்டாக தான் அமுக்கணும். ரொம்ப அமுக்கணும்னா அது வந்து ஹார்டாகிடும் ஒரு மாதிரி. அதனால தான் லைட்டாக அழுக்கணும்னா அப்படியே பொல பொலன்னு இருக்கும் புட்டு, நல்லாயிருக்கும். இல்லைன்னா அழுத்தமாக போயிடும் புட்டு. அதனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஜென்டலாக அப்படியே லைட்டாக பண்ணணும்.
இப்போ வந்து அதுக்கு மேலே லேயர் லேயராக நம்ம தேங்காய் எப்படி மாற்றி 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 எவ்வளோ வேணுமோ நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு லேயர் போட்டிருப்பேன், அவ்வளோதான் போட்டிருப்பேன். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் இது. இப்போ நான் எல்லா கிளாஸ்லேயும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்த டம்ளர்லேயும் போடுறேன். இதில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் புட்டு மாவு, லைட்டாக அப்படியே ஜென்டலாக லைட்டாக அமுக்கணும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்து தேங்காய் போடுறேன்னா இப்போ அடுத்தது இது போடுறேன், மாவு போடுறேன். மாவு லைட்டாக அமுக்கி விட்றேன் பாருங்கள். இப்போ லைட்டாக அழுத்தி விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம சில பேர் சர்க்கரையும் அதிலே போடுவாங்க, நான் அதில் போடலை. நம்ம எடுத்து கிளறிக்கலாம். ஏன்னா சில பேர் கடல குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம், சில பேர் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து சும்மாவே அவிச்சு காமிச்சிருக்கேன். நம்ம வேணாலும் இதில் இடையில ஜீனி வெள்ளை சர்க்கரை போட்டு அதையும் வீடியோவில் காமிச்சிக்கலாம். நான் வந்து இதில் போடலை, நான் வந்து சாதாரணமாக தான் போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். எல்லாத்தையும் அழுத்திட்டு இப்போ நான் வந்து கடாயில் வெந்நீர் சூடாக இருக்குது, அதில் வந்து நான் அந்த தட்டை போட்டிருக்கேன்னா இடியப்பம் வைக்கிற தட்டை வச்சுட்டு அது மேலே இதை வச்சுருக்கேன். நம்ம இட்லி பானையிலையும் வச்சுக்கலாம். நான் இட்லி கடாய் வச்சுருக்கேன், அதில் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான், ஒரு ஏழு நிமிஷம் இருந்தாலே போதும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் அந்த ஃபோர்க்கால் குத்தி காமிக்கிறேன் பாருங்கள், இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். நம்ம கையை வச்சு பார்த்தோம்னா அப்படி கை புஸ்ஸுன்னு எழும்பும். ப்ரெஸ் பண்ணோம்னாக்கா லைட்டாக திரும்ப எம்பி வரும். அதுதான் பக்குவம் கையால் பார்க்கணுன்னா. இல்லைன்னா நம்ம வந்து ஃபோர்க்கை வச்சு குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரும். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். இப்போ எடுத்துகிட்டு இப்போ நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி லைட்டாக ரெண்டு தட்டு தட்டினோம்னாலே அப்படியே விழுந்துடும். இப்போ சூடாக தான் இருக்குது, நான் அதோடய போடுறேன். ஆவி பறக்குது பாருங்கள் அதோட. இப்போ நான் எல்லா டம்ளரையும் அதே மாதிரியே கவுத்துட்டு லைட்டாக ரெண்டு தட்டு தட்டினோம்னாக்கா அழகாக உடையாமல் சூப்பராக வந்துடும். இந்த மாவு வெந்துடுச்சு சூப்பராக. மாவு வெந்தோன்னே அப்படியே டம்ளரில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிடிச்சிக்கும், பயப்படவே வேணாம். அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம் எல்லாத்தையுமே. நான் எல்லாத்தையும் இப்போ அடுக்கிக்கிட்டே இருக்கேன். அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் எதுக்கே தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஏழு கிளாஸ் வச்சேன். அந்த ஏழு கிளாஸையும் நான் இப்போ கவுத்திட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஏழையும் வச்சுட்டு நான் இப்போ அடிக்கிறேன். அடுத்தது வந்து நான் வந்து கிண்ணத்தில் வந்து அதே மாதிரியே ஒரு கிண்ணத்தில் மோல்டு பண்ணி அதில் வந்து மாவை கொட்டி அதையுமே எப்படி கடாயில் வச்சு வேக வைக்கிறதுங்கிறதையும் காமிக்கிறேன். அதுக்கு நான் தேங்காயெல்லாம் போடல, சும்மாவே வச்சுருக்கேன். நம்ம வேணா போட்டு தேங்காய் சர்க்கரை போட்டு கிளறிக்கலாம். இப்போ அதுவும் ஒரு ஏழு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நான் ஃபோர்க்கை வச்சு குத்தி காமிக்கிறேன் பாருங்கள்.
அந்த மாவோட கலரை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், லைட்டாக கலர் மாறி இருக்கும். ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக மாறும். இப்போ இதுலேயும் குத்தி காமிச்சிருக்கேன், ஃபோர்க்கில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ நான் அதை ஈஸியாக அப்படியே கையால் எடுத்தாலே வந்துடும். மாவு வெந்தது பார்க்கணுன்னா நம்ம வந்து இப்படி கொஞ்சோண்டு மாவு எடுத்து இப்படி திரட்டினோம்னா இப்படி திரளும், அப்படியே திரி மாதிரி இப்படி உருட்டிகிட்டு வரும், நம்ம கையில் ஒட்டாது. எப்படி வந்திருக்கு பாருங்கள், இதுதான் பதம். இப்போ ரெண்டு விதமாகவும் நான் காமிச்சிருக்கேன். இப்போ அந்த இட்லி மாதிரி சூப்பராக வருது பாருங்கள். கடாயிலேருந்தே அப்படியே டைரெக்டாக எடுத்து வைக்கிறேன். இப்போ எடுத்துகிட்டு இப்போ தொட்டு பார்த்தோம்னா நல்லா புஸ்ஸுன்னு அமுங்கி இருக்கும். இப்போ அது கூட நான் ஏலக்காய் போட்டுட்டு இப்போ உதுத்து விட்டுக்கிறேன். லைட்டாக சூடாக இருக்கும்போது உதுத்து விட்டுக்கணும். உதுத்து விட்டுட்டு அப்புறமா ஏலக்காய் போட்டேன். அடுத்தது டூட்டி ஃப்ரூட்டி நான் வீட்டிலே தயார் பண்ண டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். அடுத்தது தேங்காய் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக சர்க்கரை, நம்ம நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், எந்த சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வெள்ளை கலர் இந்த டூட்டி ஃப்ரூட்டி அழகாக தெரியணுங்கிறதுக்காக நான் நான் வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரையும் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் எப்படி அழகாக கிளறி வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து பனானா கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றிக்கிட்டு பனானாவோட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அது வந்து வெள்ளை சர்க்கரை போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம உடச்சி அப்படியே நெய் போட்டிருக்கேன் மேலே. எல்லாத்துக்கும் நெய் ஊற்றிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சும்மா அலங்கரிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு டூட்டி ஃப்ரூட்டி அது மேலே வைக்கிறேன். அது நம்ம விருப்பம் தான், ஆப்ஷனல் தான். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். நம்ம கிளறாமல் இப்போ நான் அப்படியே சும்மா வீடியோக்காக காமிச்சிருக்கேன். நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கலந்து கலந்து சாப்பிட்லாம். ஏன்னா ஏற்கனவே இதில் தேங்காய் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye bye, thank you.